Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான சந்தோஷ். இவர் இளம்பெண் ஒருவரை பல ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் இவர்களுடைய காதலுக்கு பெண் வீட்டார் மறுப்பு தெரிவித்ததால் இந்த சூழலில் சந்தோஷ் தனது காதலியை தன்னுடைய நண்பர்கள் துணையுடன் கடந்த வாரம் காதல் திருமணம் செய்திருக்கிறார். பல ஆண்டுகள் காத்திருந்து காதல் திருமணம் செய்ததால் சந்தோஷ் திருமணத்திற்கு உதவிய நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் பட்டினப்பாக்கம் எம்ஆர்சி நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பார்ட்டி கொடுத்துள்ளார். அவர்களுக்கென பிரத்யேகமாக மதுபானங்கள் மற்றும் உயர் ரக ஓஜி கஞ்சா மற்றும் இளம் பெண்களையும் சப்ளை செய்ததாக கூறப்படுகிறது. அனைவரும் தலைக்கேறிய போதையில் சுற்றி திரிந்த போது பார்ட்டியில் ஓஜி வகை கஞ்சா பயன்படுத்துவது குறித்து ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தெரிய வந்தது. பொதுவாக ஹோட்டல்களில் இரவு நேர பார்ட்டிகளில் தடை செய்யப்பட்ட ஓஜி கஞ்சா, மெத்தபெட்டமைன், கொக்கைன் உள்ளிட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என்று போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கடுமையான உத்தரவு போட்டுள்ளது. இதனால் அச்சமடைந்த ஹோட்டல் நிர்வாகம் இந்த மிட் நைட் பார்ட்டியில் அத்துமீறல்கள் குறித்து பட்டினப்பாக்கம் போலீசாருக்கு ரகசியமாக தகவல் அளித்தனர். இதையடுத்து உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் காதல் திருமணம் செய்த சந்தோஷ் தனது நண்பர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்தது உறுதியானது. தொடர்ந்து சந்தோஷிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தன்னுடைய நண்பர்களுக்கு பெரிய அளவில் விருந்து வைக்க வேண்டும் என்ற நோக்கில் சினிமா துறையில் பணியாற்றும் தனது நண்பரான சூளை பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் என்பவரிடம் கூறியுள்ளார். அதற்கு ஜெகதீஸ்வரன் பார்ட்டிக்கு தேவையான போதைப் பொருள் சப்ளையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். அதன்படி பார்ட்டிக்கு தேவையான கஞ்சா மற்றும் ஓஜி வகை கஞ்சாவை ஜெகதீஸ்வரன் வாங்கி வந்து சந்தோஷிடம் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட பல்வேறு கட்ட விசாரணைக்கு பிறகு கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் மற்றும் கஞ்சா வாங்கி கொடுத்த சூளை பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் மற்றும் அவர்களின் நண்பர்களான அம்பத்தூரைச் சேர்ந்த தீபக், புழல் சூரப்பட்டு பகுதியைச் சேர்ந்த அக்ஷய் ராஜு, திருவள்ளூரைச் சேர்ந்த ரோஹித் உள்ளிட்ட பத்து பேரை அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஐந்து கிராம் கஞ்சா, நாற்பத்தி எட்டு மில்லி கிராம் ஓஜி கஞ்சா மற்றும் பதினோரு செல்போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அனைவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.